சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி பூஜை செஞ்சது தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் சுக்கிர ஓரை ஆறு டு ஏழு அந்த டைமில் தான் நான் வந்து மகாலட்சுமி வழிபாடு செஞ்சேன். எப்பயும் போல் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு நான் வந்து சந்திரசூடேஸ்வரர் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து முதல்ல நிலைவாசப்படிலெல்லாம் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இயற்கைக்கு ஊதுபத்தியும் சா இது ஆறு கற்பூர ஆரத்தியும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசப்படியிலேருந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி படத்துக்கிட்ட வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ வந்து இன்னொரு விழாக்காக கொடுக்குறேன். இது வந்து லட்சுமி பூஜை எளிமையான முறையில் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அப்படிங்க தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எளிமையான முறையில் இந்த மகாலட்சுமி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதற்காக தான் இந்த பூஜை செய்கிறது. வாழ்வாதாரம் உயரும், தரித்திர நிலை நீங்கி நமக்கு வந்து நல்ல ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து சுக்கிர ஓரையில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகும். ஏன்னா சுக்கிர ஓரை மகாலட்சுமிக்கு உரிய ஒரு ஓரை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து எளிமையாக கற்கண்டு தான் நான் வந்து நெய்வேத்தியமாக வச்சு ம வாசனை மலர் என்கிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூ வச்சு நெய் தீபம் ஏற்றிருக்கிறேன். மெயினாக மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஒரு முறை செஞ்சு பாருங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள். என்கிட்ட படம் மட்டும்தான் இருக்குது, மகாலட்சுமி படம், சிலையோ வேறு எதுவுமே கிடையாது. நான் வந்து ம அந்த படத்தை வச்சே வந்து நான் பூஜை செஞ்சுக்கிட்டேன். படத்துக்கு வந்து நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி காமிச்சிட்டு நெய் தீபம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். நான் வந்து இதை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை முடிச்சுட்டு தான் நான் இந்த பூஜையை செஞ்சேன். ஏன்னா காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை எனக்கு காலையில் பூஜை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் காலையில் செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் முடிஞ்சால் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் வந்து இந்த மகாலட்சுமி பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
ஒன் உங்ககிட்ட காயின் இருந்தது அப்படின்னா அந்த காயின் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின் எது கிடைக்குதோ அதை வச்சு இந்த பூஜை எளிமையாக செய்யலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சு ரூபா நாணயம் வந்து நான் நூற்றி எட்டு காயின் வச்சுருக்கிறேன். அதை நான் அதில் வந்து மகாலட்சுமி வந்து வசி வசி அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லியும், மகாலட்சுமி தாயே என் வீட்டில் நீ நிரந்தரமாக குடியிருக்கணும், என் பண கஷ்டமெல்லாம் தீரணும் அப்படின்னுட்டு நான் ஒவ்வொரு காயினில் வந்து ம அர்ச்சனை செஞ்சுக்கிட்டேன். உங்ககிட்ட சிலை இருந்தது அப்படின்னாலும் இந்த சிலை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ம அபிஷேகம் செஞ்சுட்டு கூட இந்த மகாலட்சுமி பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நூற்றி எட்டு காயின்லேயும் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு மகாலட்சுமியை மனசார வேண்டிட்டு, எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை எல்லாம் தீரணும், என் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், நீ நிரந்தரமாக எங்கள் வீட்டில் வாசம் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு ஒவ்வொரு காயினாக வந்து நான் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நினைக்கலாம், இந்த பூஜை செய்யறதால எனக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கிடைக்காது. நமக்கு அது நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும். இப்போ வந்து ஏதாவது ஒரு நீங்கள் தொழில் செய்கிறீங்க, ஒரு மளிகை கடையோ இல்லை ஏதோ ஒரு கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு இது இது தன் சொந்த பிஸ்னஸ் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் படிப்படியாக முன்னேற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டி இது இந்த ம பூஜையை வந்து செய்கிறது சிறப்பு. இந்த பூஜையை செஞ்சுட்டு வீட்டிலே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்வாதாரம் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம வந்து என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை வந்து சிறப்பாக செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து அடுத்தடுத்த ப பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்பயுமே பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது நமக்கு நம்ம வருமானம் அப்படிங்கிறது உயர்ந்துச்சு அப்படின்னாவே வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்மக்கிட்ட வந்து பணம் வந்துனே இருக்கும். இந்த மாதிரி பணம் அந்த வர்ற பணமும் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும். நமக்கு வந்து அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. நான் வந்து என்னோட தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கணும், எனக்கு வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பூஜையை செஞ்சேன். கண்டிப்பாக என்னுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது உயர்ந்ததை என் கண் கூட பார்த்தேன். இந்த பூஜையினுடைய பலன் எனக்கு கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கிடைச்சது. ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா நான் வந்து டெய்லர் தொழில் ப பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து அதிகம் வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடையாது. எப்பயாவது சீசனுக்கு தான் வந்து துணி வந்து தைக்க கொடுப்பாங்க. அதே போல் இந்த போன வாரம் வெள்ளிக்கிழமையும் இந்த த வழிபாடை நான் செஞ்சேன். அதே போல் இந்த வாரமும் இந்த வழிபாடை நான் அந்த காலையில் சுக்கிர ஓரையில் தான் செஞ்சேன். செஞ்சு ஒரு மூணு மணி நேரம் கழித்து எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிது.
எனக்கு வந்து இந்த துணி வந்து தைக்கிறதுக்கான ஆர்டர் கிடச்சது. உண்மையாலுமே இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் ஏன்னா வருஷக்கணக்காக சில சில டைம்லலாம் சும்மா இருந்திருக்கிறேன். இப்போ வந்து தொடர்ந்து எனக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந் வந்து கொண்டே இருக்குது. என் இதுதான் என்னுடைய வாழ்வாதார உயர்வுக்கு காரணம். இந்த பூஜை செஞ்சதால் எனக்கு கிடைச்ச பலன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.